சீமான் குறித்த புகைப்பட சர்ச்சைதான் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களை சூழ்ந்துள்ளது. அவர் இலங்கைக்கு சென்று பிரபாகரனை சந்தித்தாரா? அவர் ஆமைக்கறி சாப்பிட்டாரா? சீமான் பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் உண்மையா என பல கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் என்னதான் நடக்கிறது என்பதை பார்க்கலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெரியார் குறித்து அவதூறாக பேசினார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அதனைத் தொடர்ந்து பெரியார் குறித்து காட்டமாக விமர்சித்து பேசி வருகிறார். இந்த சூழலில்தான் சீமான் பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்டதாக கூறும் புகைப்படம் போலியானது என்றும் அதை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் என்றும் திரைப்பட இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் பேட்டியளித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த விவகாரம் பேசு பொருளானது. இது தொடர்பாக பல அரசியல் தலைவர்களும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் சீமான் பிரபாகரன் சந்திப்பு நடந்தது உண்மைதான், ஆனால் அது வெறும் பத்து நிமிட சந்திப்புதான். சீமான் பிரபாகரனுடன் சேர்ந்து உணவு அருந்துவதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சீமான் சொல்லும் ஆமைக்கறி, இட்லி கறி உள்ளிட்ட அனைத்து கதைகளும் பொய் என்று கூறினார். இந்த விஷயங்கள் கடும் வைரலானது. தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கேலி கிண்டலுக்கு ஆளானார் சீமான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தற்போது சீமான் பிரபாகரன் சந்திப்பு சமயத்தில் அவர்களுடன் இருந்த எல்லாளன் பட ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் பேட்டி ஒன்றை அளித்தார். அதில் சீமான் குறித்த பல சர்ச்சைகளுக்கு அவர் பதிலளித்துள்ளார். ஏழு மாதமாக தான் இலங்கையில் இருந்ததாகவும் ஆமைக்கறி சீமானுக்கு பரிமாறப்படவில்லை என்றும் அவருக்கு உடும்பு கறிதான் பரிமாறப்பட்டது என்றும் சந்தோஷ் கூறியுள்ளார். சீமான் அங்கு நடந்த விஷயங்களை கேள்விப்பட்டு அதனை தனக்கு நடந்தது போல பேசி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆமைக்கறி அங்கு சமைக்கப்பட்டது என்றும், ஆனால் சீமான் அங்கு இருந்த சமயம் அவருக்கு அதை சாப்பிடும் வாய்ப்பு அமையவில்லை என்றும் அடித்து சொல்லியிருக்கிறார் சந்தோஷ். இப்படி சந்தோஷ் பேட்டியளித்திருப்பது மேலும் பேசுபொருளாகியுள்ளது. ஏற்கனவே பிரபாகரனுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் போலியானது என்று ஒரு பேச்சு எழுந்துள்ள நிலையில் தற்போது அவர் ஆமைக்கறி சாப்பிட்டதாக சொன்னதும் பொய் என்பது போல சந்தோஷ் கூறியுள்ளது மேலும் சீமானுக்கு சிக்கலாய் அமைந்துள்ளது. இதற்கு சீமான் தரப்பில் என்ன சொல்லப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து காணலாம்.